எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களுமே இன்றைக்கி வந்து இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் வந்து early morning எழுந்தாச்சு. எதுக்கு இன்றைக்கி early morning எழுந்து இந்த மாதிரி டீ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என் ஹஸ்பண்டோட ஒரு ஆசை. அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் early morning Tiruchendur கிளம்பிட்டுருக்கோம். பட் நாங்கள் ரீச் பண்ணுறது வந்து ஈவினிங் தான் வந்து ரீச் பண்ணுவோம். இங்கே சென்னையிலேருந்து அரௌண்ட் 600+ கிலோமீட்டர்ஸ் வந்து வரும். திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து போக போகிறோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப நாளாக வந்து கோயில் போகணும் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தார். நேற்றுலேருந்து கொஞ்சம் விரதம் அவர். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வராங்க. ஈவன் ரியா, தங்கச்சி எல்லாருமே வந்து கோயிலுக்கு வராங்க. வச்சு குடிச்சிட்டு போகலாம், early morning எழுந்துட்டோம் அப்படின்னு டீ வச்சிட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு சாமி கும்பிட்றாரு. ஸோ காரில் எல்லாம் ஏறிட்டு உங்களை நான் கேப்சர் பண்ணுறேன்.
வந்துட்டு இப்போ கொஞ்சம் பிரேக், கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்கோம். இன்னும் 400 கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது கிட்ட இருக்கும். திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருச்செந்தூர், அந்த வழியில தான் நாங்கள் போகிறோம். கிட்டத்தட்ட அரௌண்ட் 500+ கிலோமீட்டர்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கே திருச்சியில் தான் நிறுத்துவோம். என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம் அப்படின்றத பார்க்கலாம்.
அழகா இருக்குல்ல ரியா? டாக் ரியா பெரியப்பா கண்டுக்கலையா?
நான் வந்து ஆனியன் ஊத்தாப்பம் சாப்பிட்றேன். அதுக்கு வந்து 3 சட்னி. எங்கள் டாடி பூரி சாப்பிட்றாரு. அவர் எப்போ பார்த்தாலும்
இளங்கோ இடியாப்பம் இங்கே வந்தோம். ஷப்பா, அங்கே எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றோம். இங்கே வந்து இடியாப்பம் சாப்பிட்ற பார்த்தியா நீ? That is you யோயோ. எல்லாம் இடியாப்பம் தான் சாப்பிட்றாங்கம்மா.
அவருக்கும் இடியாப்பம்.
அவரும் இடியாப்பம் சாப்பிட்றாரா? ஆல் ஈட்டிங் இடியாப்பம். இங்கே ஒன்று சாப்பிட்றதுக்கு எஸ் ஆகி இங்கே நின்றுட்டு இருக்கு. தெரியாம
நான் தான் வந்து டிரைவிங், அதனால வந்து வீடியோஸ் அவ்வளோவா எடுக்க முடியல. பாலுக்காக நிறுத்தியிருக்காங்க. இப்பதான் வந்திருக்கா பெரியப்பா கிட்ட. இப்பதான் நான் வந்திருக்கு. இப்படிதான் லாங் டிரைவ்ல வந்து ரியாவை கூட்டிட்டு வந்தா நிறுத்தி நிறுத்தி பால் கலக்குவோம். இப்போ வந்து திருச்சி தாண்டி தூத்துக்குடி மதுரை ஹைவேஸ். இது திருச்சி தாண்டி மதுரை ஹைவேஸ், நேஷ்னல் ஹைவேஸ். அதில் வெயிட் பண்ணி ரியாவுக்கு வந்து பால் கலக்கி கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ஒரு ஸ்டாப் வந்து.
ரியா என்ன குடிச்சா? இது எங்கடி வாங்கின? இப்போ வர வழியில அப்டேட் பண்ணிட்டியா? வாங்கிட்டியா?
இந்தா.
இங்க எங்க குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க குடிக்கிறாங்க.
குடிப்பா குடிப்பாடி, கொஞ்சம் கொஞ்சமா தான் குடிப்பா.
அப்போத்துல இருந்து
என்னவா
குடிக்கிறாள் பாரு.
அங்க வந்து டீ பிரேக்ல இங்க மேடம்க்கு வந்து ஜூஸ் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்கா. இன்னும் திருச்செந்தூருக்கு வந்து 180 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. தூத்துக்குடிக்கு இங்க வந்து 180 கிலோமீட்டர்ஸ் அப்படியே வந்து போயிட்டு இருக்கோம். ஷாப்ல நின்று எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயத்த பார்க்க போறீங்க. இது வந்து அந்த விண்மில் இருக்கும் இல்லையா, அதோட ரெக்கை வந்து எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா தூத்துக்குடி சைட்லாம் அது ரொம்ப அதிகம். முன்னாடி எப்பவுமே ஒரு வண்டி இந்த மாதிரி போகும். இது பாருங்க இந்த ரெக்கை. ஃபர்ஸ்ட்லாம் நான் இதை ஏரோப்ளேன் ரெக்கைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இது வந்து அந்த காத்தாடியோட ரெக்கை வந்து எடுத்துட்டு போறாங்கன்னு. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அது பிளேட்ஸ் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க எட்ஜிலலாம். இது பாருங்க எவ்வளோ பெருசு. ஆனால் அது சுத்தும் போது எவ்வளோ குட்டியா தெரியுது, ஆனா எடுத்துட்டு போகும்போது எவ்வளோ பெருசுல இது. பாடியோ ஒரு இதுவே வந்து தமிழ்நாடு அண்ட் அதர் ஸ்டேட்க்கு வந்து நம்மளுக்கு கரண்ட் மெயினாக இதுலேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த காத்தாடியிலேருந்து வரும். ஸோ அந்த தூத்துக்குடி மாவட்டம் வந்தாவே வந்து நம்மளுக்கு வந்து அந்த விண்மில் வந்து நிறைய இருக்கும்.
சவால் இதுதான் பெரிய காத்தாடி தும்முல
நாங்கள் பார்த்தோம்ல, நம்ம அப்போ பார்த்தோம்ல பெரிய ஒரு விங் போச்சே. இப்போ பாருங்க அது எவ்வளோண்டா தெரியுது. இதுதான் அந்த தூண், அதை தாங்குற தூண். ஆனால் அதை நான் வந்து பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது எவ்வளோ குட்டியாக இருக்கு இல்லையா. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து தூத்துக்குடி மாவட்டம் நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கு தூத்துக்குடி. அப்புறம் நம்மளுக்கு திருச்செந்தூர் வந்துடும். அவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த ரெக்கை. இப்போ பார்த்த தூண்லாம் பாருங்க, இங்கே எவ்வளோ குட்டியாக தெரியுது, குட்டியோண்டு ஃபேன் மாதிரி தெரியுது. ஆனால் கிட்ட பார்க்கும்போது அவ்வளோ பெருசு. இந்த சைடும் ஃபுல்லாகவே அதுதான். கிராஸ் பண்ணிட்டு இருக்க ஊரோட நேம் என்னப்பா?
கயத்தாறு
கயத்தாறு. இந்த ஊர்ல தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து தூக்கு போட்டாங்களாமா.
தூக்கு போட்டார். ஒரு புளிய மரம் இருக்கும் வரும்.
அது அந்த ரோட்லேயே வந்து இருக்கும் ஹைவேஸ்லன்னு சொல்றாரு எங்க அப்பா. பட் எந்த புளிய மரம்னு அவருக்கு தெரிஞ்ச காட்டுறேன் நான். பட் எங்க அப்பா பார்த்துருக்காராம் சின்ன வயசுல.
சிலை சிலை
சிலை இருக்கா? சரி பார்ப்போம். இங்கேதான் ஆங்கிலேயர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து தூக்கு போட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எட்டயபுரம் பாரதியார் பிறந்த ஊர், அதுவும் வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஊர் எல்லாமே வந்து இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க ஊர்கள் தான்.
ரோட்டை மாற்றி ரோட்டையாக மாற்றிட்டாங்க.
ரோடு இப்போ வெளியில வந்துட்டு இருக்கு, நீங்க உள்ள சொல்றீங்க.
அவுட்ரு லைனில் வரும்.
ஆமா, ஆனா இதான் அந்த ஊர். நாங்க அதை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். கயத்தாரா?
கயத்தாறு என்ன
கயத்தாறு. கயத்தாறு நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட ஊர்.
இது பட்ட இடம்
ஸோ இங்க பாருங்க, எல்லாமே இப்போ வந்து காத்தாடியா வச்சிட்டு இருக்காங்க. விண்மில்கான அந்த கம்பு. இங்கெல்லாம் வந்து நிறைய ஹப் இருக்கு. இதுக்கு லாரியில இந்த மாதிரி இது வரும். லாரியில எடுத்துட்டு வந்து ரெக்க பாருங்க எவ்வளோ பெருசு போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் இன்னும் நிறைய போட போறாங்க போல. நிறைய ஹப் இருக்கு இங்க.
இதுதான் வந்து தூத்துக்குடி உப்பளம்.
உப்பளம்
எப்படி இருக்குன்னு பாருங்க.
எல்லாம் வெள்ளம் வந்து கரைஞ்சிக்கிட்டு போயிட்டு இருந்தது.
ம்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்செந்தூருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ வந்து போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் இன்றைக்கே வந்து சாமி தரிசனம் பார்க்க போகிறோம்.
இதுதான் திருச்செந்தூர்.
கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம். கோயில் இப்போ போக போகிறோம், திருச்செந்தூர் முருகன் கோயில். இன்றைக்கி வந்து தரிசனம் எங்களுக்கு 6 o'clock உள்ளே புக் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே கோயிலுக்குள்ளே காமிக்க முடியாது ஆஸ் யூஷுவல். பட் வெளியில் கோயில் எப்படி இருக்குது என்ன ஃபுல்லாகவே வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து சுற்றி
வலிக்கிட்டோம் நாங்கள். எல்லாரும் ஏறுறாங்க. நாங்கள் உள்ளே போக போகிறோம், கோயிலுக்குள்ளே போக போகிறோம். போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் இப்படி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏண்டா முன்னுக்கு எல்லாரும் ஆட்கள் ஏறிட்டாங்க. எல்லாரும் ஏறினபடியாக நாங்கள் ரெண்டு பேரும் பின்னால இந்த இருக்காங்க.
ஆட்டோல இடம் இல்லைன்ட்டாங்க.
எல்லாரும் உள்ளுக்குள்ள இருக்காங்க.
இந்த பயணத்துக்கு பிறகு நடந்து போயிட்டுருக்கோம். மாலை வாங்கணுமா, மாலை கடையே காணோம், தேடிட்டு இருக்காரு. வேந்தினீங்களா மாலை போடணும்னு?
மாலை வைக்குது.
தெரியாது, இப்பவே போயிட்டு வரலாம். நான் என்ட்ரன்ஸ்
ம்
தான் தெரியும்.
தங்கத்தேர் எங்க இருக்கோம்?
தங்கத்தேருக்கு தான் போகிறோம். ஆக்சுவலி கும்பாபிஷேகம். இளங்கோ ஹாப்பி செல்லும் வழி நடந்து போயிட்டு இருக்கோம். ஷாம்லியும் வராங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போய் சாமி பார்க்கணும் பீச் கிட்ட.
நான் நினைச்சேன், நான் கேமரா பிடிக்கும் போது உன் மூஞ்சி குட்டியா தெரிஞ்சுதா, ஐயோ நம்ம ரொம்ப பெருசா இருக்கோம். இப்ப நீ பிடிக்கும் போது என் மூஞ்சி குட்டியா தெரிஞ்சுது.
அது கேமரால நம்மளெல்லாம் குண்டாதான் காமிக்குது. நேர்ல பார்க்கறதா என்ன சொல்றாங்க, என்ன நீங்க இவ்வளோ ஒல்லியா இருக்கீங்க?
ஆமா.
அதுதான் கேமரால குண்டாதான் தெரியும். நாள் ஆசை இது. இரண்டாம் படை வீடு முருகனோட. இங்க வர்றதுக்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்னப்பா.
ஆ.
அதனால இவருக்கு ரொம்ப விருப்பம். இன்னைக்கு ரொம்ப ஆசையா போயிட்டு இருக்காரு.
இன்றைக்கு இடத்துல வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அது வந்து கந்தண்ட அருள் தான். அதுக்காண்டி தான் இப்போ வந்திருக்கேன். நாங்கள் இப்போ திரும்ப உள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து முன்னால் நிற்கிற அவர்.
விநாயகர் நிக்கிறாரு தம்பி அண்ணா பக்கத்துல.
வாங்க, நாங்கள் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணி என்ன செய்கிறீங்க? என்ன இதெல்லாம் பூ?
ஒரு நாள் தர்மம் கேட்டுட்டு இருக்காரு சாமி கிட்ட.
அப்போ இப்போ நல்ல தரிசனம் என்ன இன்றைக்கு?
உங்களுக்கு போட்ட மாலை மாலை மரியாதையோட சாமி பார்த்துட்டீங்க. ராஜ அலங்காரம் இன்னைக்கு. நீங்க தான் உங்க எக்ஸ்பீரியன்ஸ்
பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு வந்தது வந்து தரிசனமே கிடைக்கல. இன்றைக்கு வந்து மன நிறைவான நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சிருக்கு. எங்களை ஐயாறால் கூட்டிகிட்டு போய் முன்னால் போயிட்டு நல்ல ஒரு ராஜ அலங்காரத்தோடு வந்து முருகனை பார்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் இருக்கிறோம். இதில் வந்து இளைப்பாறிக்கு இருக்கிறோம். வெளியில் வந்து பார்ப்போம், மற்ற இடங்களை வந்து போய் பார்க்கணும். வாங்க அப்படி எங்களோடையும் இது எப்படி இருக்குது, இந்த கடல் எப்படி சூழ்ந்து இந்த கோயில் எப்படி அமைய பெற்றிருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
படி காதுல பூ வச்சிருக்காரு. ஆக்சுவலி இங்க யாரும் வைக்க மாட்டாங்க, பட் நீங்க வைப்பீங்க.
நாங்கள் வைப்போம்.
Very good, you keep up your tradition.
தரிசனம் முடிச்சுட்டு என் ஹஸ்பண்டும் இவரு சாப்பிட முடியாது, வேஸ்ட்டு. கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு.
அதான் கடிக்க முடியலன்னு சொல்லியா.
கடலை விற்கிறாங்க, கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பீச்சு, ஃபுல்லாக வந்து பீச் இப்படிதான் இருக்கும் திருச்செந்தூர். பட்டை போட்டிங்களா?
தேருக்கு மேலால மயில் வந்து அப்படியே மேலுக்கு பார்த்தீங்கன்னா மயில் நிற்குது. அப்படியே மேலுக்கு மயில் நின்று பார்த்து கொண்டு இருக்கு. இதான் வந்து தங்கத்தேர்ல வந்து முருகர் தான்.
எலிஃபண்ட் ரியா தொடணுமா தொடணுமா?
இந்த சைடு தான்.
இந்த திருச்செந்தூர் கோயிலோட vlog வந்து இதோட முடிக்கிறோம். நாங்களும் வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம்.
ஐயோ, உங்க அம்மாவை தொலைச்சிட்டோம். உங்க அம்மா எங்கன்னு தேடினீங்களா இல்லையா?
எங்க அம்மா பின்னாடி தான் வராங்க,
ஏய் அன்னதானம்டி.
ஐயோ, கண்டென்ட் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அன்னதானம் போடுறாங்க.
போலாமா? நான் ரெடி.
நானும் ரெடி தான், வயிறு ஃபுல்லா இருக்கு.
எனக்கு ஃபுல்லா இருக்கு.
ஏய், பட்ஜெட் முடிச்சிடலாமா நைட்டு?
நீங்க தான் சுத்தி சுத்தி பிரசாதம் வாங்க வச்சிங்களே, என்னதான் கோயிலை சுத்தி சுத்தி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம்.
பொங்கல், சக்கரை பொங்கல்.
கண்டிப்பா இந்த திருச்செந்தூர் vlog வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இது முடியல.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
சப்பாத்தி.
கண்டினியூ பண்ணுவோம். இன்னைக்கு வந்து இதோட நாங்கள் முடிக்கிறோம். கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. முடிஞ்சா கோயிலுக்கு வாங்க.
ஆமா, இன்னைக்கு இதோட முடிக்கிறோம். லைக் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கும் நீங்க விசிட் பண்ணுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த டெம்பிள் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆமா, முருகனோட இரண்டாம் படை வீடு.
ஸோ இன்னைக்கு வந்து ஃபேமிலியோட நாங்க வந்து பார்த்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆமா, ஓகே,
போன வாட்டி வந்து எங்க அப்பா அம்மா இல்ல, ரியாக்கு மொட்டை அடிக்கும்போது நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இந்த வாட்டி எங்க அப்பா அம்மா இருக்காங்க, ஷைலு இருக்கா, எல்லாருமே இருக்காங்க.
எல்லாருமே இருக்கோம்.
ஒரு திருப்தியா இருக்கு எனக்கு, ஹாப்பியா இருக்கு. ஸோ ஷைலு மொக்க மிக்ஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
அப்புறம் ShylajaIlanko Facebook பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
பாய் மக்களே, பாய்.